அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் 64, அமைச்சு. குறள் எண் 638. அறிகொன்று அறியான் எனினும் உறுதி உழை இருந்தான் கூறல் கடன். அறிகொன்று அறியான் எனினும் உறுதி உழை இருந்தான் கூறல் கடன். அறிந்தவர் கூறும் அறிவுரைகளை ஏற்காமலும் தானும் அறியாமலும் உள்ள அரசனுக்கு உறுதியானவற்றை எடுத்து கூறுவது அமைச்சரின் கடமையாகும். அறிந்தவர் கூறும் அறிவுரைகளை ஏற்காமலும் தானும் அறியாமலும் உள்ள அரசனுக்கு உறுதியானவற்றை எடுத்து கூறுவது அமைச்சரின் கடமையாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.